வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க இந்த பாசிங் சுழி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போங்க. இந்த மாட்டுக்கு வந்து இந்த கெடேரிக்கு பாசிங் சுழி இருக்குது. முதல் அந்த பாசிங் சுழி எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போங்க. இந்த பாருங்க, இந்த கண்ணு பருவத்தில் ஒரு சுழி, இந்த கண்ணு பருவத்தில் ஒரு சுழி, மேலே அந்த கண்ணுக்கு மேலேங்க தெரியும்னு நினைக்கிறேன். இங்கன ஒரு சுழி, இங்கே ஒரு சுழிங்க. அந்த ரெண்டு கண்ணுக்கு மேலே அந்த பிருவத்துக்கு மேலே இருந்தால் அது பாசிங் சுழி அப்படிம்பாங்க. இதுக்கு இந்த சுழி இருக்கிறது நல்லதான்னு பார்த்தீங்கன்னா நல்லது தாங்க. இந்த சுழி வந்து இருக்கலாம். இதுக்கு என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா, இந்த சுழி இருந்தால் கல்யாணம் முடிக்காதவங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாடு இருந்துச்சுன்னா இப்போ ஒருத்தர் கல்யாணமே நடக்கலைன்னா இந்த பாசிங் சுழி உள்ள மாட்டை வாங்கி வீட்டில் கட்டினா கல்யாணம் நடந்துடும் அப்படிங்கிற ஒரு சொல்லு இருக்குதுங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த சுழி இருக்கிறது நல்லதுங்க. இந்த பாசிங் சுழி இருக்கலாம். நம்ம தோட்டத்திலேயே எந்த சுழி போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ நல்ல சுழி இருந்தால் ஒன்றும் தவறு இல்லைங்க. கெட்ட சுழி இருந்தாலும் ஒன்றும் தவறு இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதிகமாக கெட்ட சுழி இருந்துச்சுன்னா வாங்க மாட்டாங்க. அது முதன்மையாக பார்த்திங்கன்னா அந்த குடை மேலே கொடையை கூட அதிகமாக இப்போ வாங்கிக்குவாங்க. இந்த விலங்கு சுழி, பாடை சுழி, அசவு சுழி இதுதான் அதிகமாக வாங்க மாட்டாங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.